வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போது நியூ பேட்ச் மீன் அமிலம் தயார் பண்ணுறதுக்காக ஒரு 40 கிலோ மீன், ஃப்ரெஷ்ஷான மீன் எடுத்திருக்கோம். அது கூட 45 கிலோ நாட்டு சர்க்கரை, 12 சீப்பு வாழைப்பழம் தோல் நீக்கியது, அது கூட 2 கிலோ விதை நீக்கிய பேரிச்சம்பழம், இதெல்லாம் எடுத்திருக்கோம். இப்போ இதெல்லாம் நம்ம கூல் செய்கிறதுக்காக ஒரு எலக்ட்ரிக் மிக்சர் ஒன்று வாங்கியிருக்கோம். இப்போ தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மிக்சரை வச்சு நம்ம மீன் அமிலம் தயார் பண்ணுறதுக்கு, மீனெல்லாம் கட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா, தேமோர் கரைசல், அரப்பு மோர் கரைசல், இது எல்லாமே நம்ம இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒவ்வொரு லேயராக மாறி மாறி போட்டு மீன் அமிலம் தயார்.